வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நிறைய லேடிஸ்க்குள்ள ஒரு முக்கியமான பிரச்சனை b twelve deficiency. அதை பற்றி தான் ரொம்ப டீட்டெயில்டாக ஏன் அது வருது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் என்னோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது b twelve வந்து எல்லாரும் செய்கிற ஒரு பெரிய தப்பு பார்த்தோம் அப்படின்னா, b twelve deficiency அப்படின்னாலே b twelve குறைபாடு, b twelve உள்ள உணவுகளை நான் வந்து உணவுகளை எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். அதோ அதுதான் நம்ம இன்னைக்கு செய்கிற ஒரு பெரிய தப்பு. ஸோ அதை கிளியர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபஸ்ட் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, b twelve டெஃபிஷியன்சினால உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரும் மெயினாக பார்த்தோம் அப்படின்னா, இரத்த ஓட்ட குறைபாடு, கால் கை கால் மதத்து போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள், சரியாக திங்க் பண்ண முடியாத ஒரு விஷயங்கள், அப்புறம் தோள்பட்டை வலி. ஏன்னா உள்ளே இருக்கிற அந்த மைலன் ஷீட், நான் ஏற்கனவே தோள்பட்டை வலிக்குன்னே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நம்மளோட நர நம்ம ஒவ்வொரு உள்ளே போகிற அந்த ஒவ்வொரு நரம்புகளுக்கும் மேலே மைலன் ஷீட்னு ஒன்று இருக்குது. அந்த ஷீட் ஃபார்ம் ஆகிறதுக்கு b twelve வேணும். அப்போ அது சரியாக ஃபார்ம் ஆகலை, இல்லை ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இல்லாமல் அது வந்து கிழிஞ்சிருது அப்படின்னா அதுக்கும் b twelve deficiency ஒரு காரணம். முக்கியமான ஒரு பிரச்சனை இரத்த சிவப்பணுக்களோட உற்பத்திகள், ரெட் பிளட் செல்ஸ், அது மேக்கிங்க்கும் வந்து அந்த b twelve வந்து ரொம்ப தேவை. அப்புறம் சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறையா வாயில் புண்ணு வர்ற ஒரு பிரச்சனை, எப்பயுமே கண்ணு வந்து அப்படியே ஒரு மாதிரி ஸ்லீப்பியாகவே ஒரு முழிச்சே இருக்க மாட்டாங்க, ஒரு தூக்கத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கும். அண்ட் காக்னிட்டிவ் இஷ்யூஸ், அதாவது மூளை சொல்கிறத நம்மளோட கை வந்து வேலை பார்க்காது. இப்போ ஏதாச்சும் ஒரு வேலை சொன்னால் யோசித்து அப்படி மெதுவாக அவங்களோட அந்த வேலைகள் வந்து நடக்கும், டக்குன்னு அந்த வேலையை வந்து அவங்களால செய்ய முடியாது. கண்ணு வந்து அப்படி எப்பயுமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பிளர்டாகவே இருக்கும், அப்படியே அப்படியே ரெண்டு ரெண்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஹார்ட் பீட் வந்து ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும். இவங்களுக்கு பார்த்தாலே எப்பயுமே நூறு கிட்ட தான் அவங்களோட பல்ஸ் ரேட் பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி ரெண்டு டு எண்பது இருக்க வேண்டிய ஒரு விஷயம் எப்பயுமே வந்து நூறு வரைக்கும் தாண்டி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சிம்டம்ஸ். இந்த சிம்டம்ஸ்க்கு காரணங்கள், அடுத்த காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பேருக்கு இயற்கையாகவே, அதாவது ஜெனட்டிக்ஸ் பிரச்சனையினால இது ஒரு ப்ராப்ளம் வருது. அண்ட் சில டேப்லெட்ஸோடைய சில டயபெட்டிக்காக எடுத்துக்கிற சில டேப்லெட்ஸ்னால வர ஒரு விஷயங்கள். இன்னொன்று அல்சர், அதான் ஹெச் பைலோரின்னு சொல்கிற ஒரு ஒரு வகையான ஒரு கிருமி, அது உடம்புல வரும்போது நம்மளுக்கு வர்ற வயிறு எரிச்சல், இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதனாலையும் இந்த b twelve deficiency வந்து உங்களுக்கு வருது. ஸோ என்ன பிரச்சனை? பொதுவாகவே வயிறில் செரிமானம் நடந்து அந்த சத்துக்கள் உறிஞ்சப்படலை, அதுதான் இந்த டிஃபிஷியன்சிக்கு பிரச்சனை. அப்போ வந்து நம்ம என்ன செய்கிறோம், b twelve deficiency வந்துருச்சு அப்படின்னாலே ஒன்லி வந்துட்டு பி டுவெல்லுக்கு மாத்திரை இல்லை b twelve உள்ள உணவுகள் எடுத்துக்கிறோம். ஆனால் அது அப்சர்வ் பண்ணப்படணுமே, அதுதான் நம்ம செய்கிற பெரிய பிரச்சனை. ஸோ அப்சர்வ் பண்ணப்படலை அப்படின்னா மறுபடியும் நீங்கள் எவ்வளோதான் உணவுகள் பி டுவெல்க்கு எடுத்தாலும் அது வீணாக கழிவுகளாக தான் போக போதே தவிர அது உங்கள் ரத்தத்தில் சேர போகிறதே கிடையாது. அப்போது நல்லா உறிஞ்சு உங்கள் உடம்புகளில் வந்து அந்த சத்துக்கள் உறிஞ்சணும், b twelve உருவாகணும். எந்த ஒரு விஷயமும் நம்ம சாப்பிட்றது அப்படியே கிடைக்கிறது கிடையாது. அதை வந்து ஒரு ஃபார்முக்கு மாத்திர டைஜஷன் நம்ம உடம்புல நடக்குது, அது வந்து சிந்தசைஸ். ஸோ எந்த ஒரு விட்டமின் மினரல்ஸ் எல்லாமே வந்து சில என்சைம்ஸ்னால சில சில உறுப்புகளில் சிந்தசைஸ் ஆகி மாற்றம் பெற்று உடம்பு ஏற்றுக்கிற ஒரு ஃபார்முக்கு கன்வெர்ட் ஆகிட்டு தான் ரத்தத்தில் கலக்குது. அப்போ அப்படி கன்வெர்ட் ஆகிறதுக்கு இந்த b twelve பொறுத்த வரைக்கும் ரெண்டு உறுப்புகள் வந்து தேவைப்படுது. முக்கியமாக லிவர் ஒன்று தேவைப்படுது. ஏன் அப்படின்னா இந்த பி விட்டமின்ஸ்லேயே மித்த பி விட்டமின்ஸ்லாம் ஸ்டோர் ஆகிறது இல்லை. ஆனால் b twelve மட்டும் லிவர் கல்லீரலில் வந்து சேமித்து வச்சு தேவைக்கு எடுத்துக்கிறதுக்குரிய தன்மை இந்த பி டுவெல்க்கு இருக்குது. அப்போது கல்லீரல் ஆல்ரெடி ஃபேட்டி லிவராக இருந்தாலோ, ரொம்ப மாத்திரைகள்னால ஓவர்லோட் ஆகி ரொம்ப வந்து லிவர் ஆல்ரெடி கெட்டு போயிருந்தாலோ, அது போய் நீங்கள் சாப்பிட்ற b twelve அதில் சிந்தசைஸ் ஆகி வர்ற b twelve கூட அதில் ஸ்டோர் பண்ண முடியாது. மறுபடியும் அது கழிவுகளாக தான் வெளியேறும். இது ஒரு முக்கியமான காரணம். இன்னொன்று குடல், குடல்களில் சிறு குடல்லையும் பெருக்குடல் இந்த ரெண்டு விஷயங்கள்லையும் தான் உங்களுக்கு b twelve வந்து சத்துக்களாக உறிஞ்சப்படுது. ஸோ அந்த குடல்களோட தன்மை நல்லா இல்லை அப்படின்னா அது கெட்டு லீக்கி கட் பிரச்சனைகள், இந்த மாதிரி ஐபிஎஸ் பிரச்சனை, இந்த மாதிரி குடல் நல்லா இல்லை, நிறைய கழிவுகள் சேர்ந்து இருக்குது அப்படின்னாலுமே சிறு குடல்லையுமே ஓவராக ஃபுட்டு வந்து சேர்ந்து நிறைய பாக்டீரியாஸ் க்ரோத் ஆகி இருக்குது. அதெல்லாம் ஈஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. எக்ஸ்ட்ராவாக நிறைய கிருமிகள் இருக்குது, ஜென்ரலாக கிருமிகள்னு நினச்சிக்கோங்க. அப்படி இருக்குது அப்படின்னாலுமே இந்த உறிஞ்சப்படுற தன்மை வந்து நடக்காது. அப்போ அது மறுபடியும் வேஸ்ட்டு கழிவுகளாக தான் தள்ளப்படுது. அப்போ ரெண்டு உறுப்புகளை இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கல்லீரலை பலப்படுத்துகிற உணவுகளும் பெருங்குடல் நல்ல பாக்டீரியாக்களை வளர வைக்கிற உணவுகள், நல்ல பாக்டீரியா வளர்ந்தாதான் பெருங்குடல்ல உங்களோட b twelve வந்து சத்துக்களாக உறிஞ்சப்படணும்.
இந்த ரெண்டு விஷயங்களையும் மாற்றி அது கூட சேர்ந்து நீங்கள் பி டுவெல் சத்துக்கள் உள்ள உணவுகளையும் எடுக்கும்போது தான் இந்த விஷயம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகுது. ஆனால் நம்ம எல்லாரும் வெறுமனே இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட் நான் சொல்கிறேன், பி டுவெல் உள்ள உணவுகள் அப்படின்னா எல்லாரும் நீ கூகுள் பண்ணாலே வந்துடும். லிவர் மெயினாக வந்து லிவர் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது அதுக்கப்புறம் வந்து ஃபிஷ்ஷில் இருக்குது, பீஃபில் இருக்குது. ஏன்னா நான் வெஜிடேரியனுக்கு ரொம்ப ஈஸியாக இது கிடைக்கிது. அப்போது வெஜிடேரியன் அப்படின்னா நல்ல கீரைகள் எடுத்துக்கோங்க, பால் எடுத்துக்கோங்க, இதுதான் வந்து பி டுவெல் நல்லா ரிச்சாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. ஆனால் இந்த ரெண்டும் எவ்வளோ தான் எடுக்க முடியும்? அந்த ரெண்டு மட்டும் எடுத்தால் போதுமா? அப்போ அடுத்து அந்த சத்துக்கள் உறிஞ்சப்படுறதும் சிந்தசைஸ் ஆகிறதும் சேமிக்கப்படுறதுக்கும் உரிய உறுப்புகளை பலப்படுத்தாதது தான். நீங்கள் எவ்வளோதான் பி டுவெல் சப்ளிமெண்ட்ஸ் டாக்டர்ஸ் கொடுத்தாலும் உங்களுக்கு இன்னும் பி டுவெல் சரியாகலைன்னா இந்த ரெண்டு உறுப்புகளை நம்ம கவனிக்கலை, அந்த விஷயத்துக்கு கான்சென்ட்ரேட் பண்ணி அதை நம்ம கொடுக்கலன்னு அர்த்தம். ஸோ நிறைய பேஷண்ட்ஸ் வர்றது அதுதான். நான் பி டுவெல் டேப்லெட்ஸ் கொடுத்தாங்க, அதை நான் எடுத்துட்ருக்கேன், ஆனாலும் எனக்கு பி டுவெல்லோட ரேஞ்ச் வந்து கூடவே இல்லை. ஏன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ரெண்டு உறுப்புகள் அதை பலப்படுத்துகிற உணவுகளை நம்ம மறந்துடுறோம். அண்ட் இதில் முக்கியமான ஒரு மினரல் தேவைப்படுது, அது வந்து கால்சியம். கால்சியம் வந்து உங்களோட குடல், உங்களோட இன்டெஸ்டைனில் அப்சர்வ் ஆகிறதுக்கு, அதாவது பி டுவெல் அப்சர்வ் ஆகிறதுக்கு தேவையான ஒரு மினரல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம். அப்போது கால்சியமும் வேணும், உங்கள் இன்டெஸ்டைன் நல்லா இருக்கணும், இன்டெஸ்டைன் நல்லா இருக்கணும், அதே மாதிரி போய் எக்ஸ்ட்ரா இருக்கிறத சேமிக்கப்படுறதுக்கு உங்களோட கல்லீரலும் நல்லா இருக்கணும். அப்போது நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், இன்டெஸ்டைனை சரி பண்ணணும்னா ஃபெர்மெண்டட் புளித்த விஷயங்கள், புளித்த உணவுகள் நம்ம எடுக்கும்போது தான், அதாவது நைட் ஃபுல்லாக அது புளித்து காலையில் அதை நம்ம திறந்து பார்த்தோன்னா அதில் அவ்வளோ நல்ல பாக்டீரியாக்கள் வளர்ந்துருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு பழைய சாதம், நீங்கள் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டாக இல்லைன்னா பழைய சாதம் பிரேக்ஃபாஸ்ட் காலையில் நீங்கள் சாப்பிட்றது மூலமாக உங்களோட பி டுவெல் ரொம்ப ஈஸியாக, வெஜிடேரியனாக நீங்கள் கவலையே பட தேவையில்லை. பி டுவெல் நீங்கள் கூகுள் பண்ணுங்கள், பி டுவெல் சத்துமே பழைய சாதத்தில் இருக்குது. அதோடு சேர்ந்து அதை உங்களோட குடலை வந்து வலுப்படுத்தி பாக்டீரியாக்களை நல்லா பல்கி பெருக வைக்கிற ஒரு உணவுமே வந்து பழைய சாதம் தான். ஸோ அப்போது இந்த பழைய சாதம் ஒரு உணவு மூலமாகவே உங்களோட புளிப்பு சுவை வந்து நம்மளோட லிவருக்கும் நல்லது, அதையும் வந்து டாக்ஸின் நிறையா இருந்தால் கழிவுகளையும் அது வெளியேற்றும். அப்போ ஒரு முக்கியமான உணவு உங்களுக்கு பி டுவெல்லை வந்து கூட்டணும் அப்படின்னா பழைய சாதத்தில் தயிர் நல்லா ஊற்றி, தயிர் அகேன் அது வந்து ஒரு புளிப்பு தான், அதுவும் ஒரு ஃபெர்மெண்டான ஒரு புளித்த ஒரு உணவு தான். அப்போது தயிர் ஊற்றி சைடில் வந்துட்டு ஒரு நல்ல தொக்கு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்றது மூலமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களோட பி டுவெல் நீங்கள் சப்போஸ் சப்ளிமெண்ட்ஸ் கூட எடுக்கலாம், ஆனாலும் கூடலை அப்படின்னு இருக்கிறவங்க இந்த காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை மொதல் நீங்கள் மாற்றி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களோட பி டுவெல் வந்து எவ்வளோ ரைஸ் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஏன்னா அந்த அந்த கால்சியம், அதாவது தயிரில் இருக்கிற அந்த ஒரு கால்சியம், பால் தயிரில் இருக்கிற கால்சியம், அதுவும் வந்து தயிரில் இருக்கிறது வந்து அவ்வளோ நல்லது பாலை விட. ஸோ அந்த கால்சியமும் உங்கள் இன்டெஸ்டைனுக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த விஷயங்கள். ஸோ இன்னும் வந்துட்டு புளித்த உணவுகள், சப்போஸ் எனக்கு வந்து பழைய சாதம் பிடிக்கல, அதே மாதிரி எனக்கு ட நான் வந்து ஒரு ஒரு சுகர் பேஷண்ட்டாக வேறு இருக்கேன் அப்படின்னா பழைய சாதம் நான் எடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? ஒரு கேழ்வரகு, நீங்கள் வந்து கேழ்வரகுல கே கூழ் பண்ணி கொடுக்கலாம். பட் சுகர் பேஷண்ட்ஸ் கூழ் குடித்தா உடனே ரைஸ் ஆயிரும் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். பட் அது கூட ஏதாவது ஒரு நல்ல கா நல்ல அதோட சேர்ந்து ஒரு நல்ல ஃபைபர், ஒரு நல்ல காய் கூட்டு மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கூழோட கண்டிப்பாக இது வந்து ஒரு ட்ரிக் நம்ம சொல்லியிருக்கோம். ஃபைபர் நார்ச்சத்து உணவுகள் சேர்ந்து எடுக்கணும், இல்லை ப்ரோட்டீன் சேர்ந்து நம்ம அது கூட எடுக்கணும். இது ரெண்டுமே வந்துட்டு காய்கறிகளில் கிடைக்கிது. அப்போ கேழ்வரகு கூழ் வச்சுருக்கீங்கன்னா கொஞ்சமாக காய்கறியும் சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு உடனடியாக ரத்தத்தில் வந்து சுகர் ஏறாது. அதே மாதிரி உங்களுக்கு டய நீங்கள் டயபெட்டிக் பேஷண்ட்டாக இல்லைனாலுமே கேழ்வரகு கூழில் வந்து நான் சொன்ன கால்சியமும் இருக்குது, உங்களுக்கு நல்ல பாக்டீரியா. ஏன்னா அதோட ரெசிபிஸ் நிறைய சேனலில் கொடுத்துருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா நைட் ஃபுல்லாக ஊற வச்சு தயிர் கலந்து தான் செய்வாங்க. ஸோ அதுலேயும் பழைய சாதத்தை விட, ஏன்னா கேழ்வரகுல இன்னும் வந்து எக்ஸ்ட்ராவாக கால்சியமும் நிறையா கிடைக்குது. ஸோ ரொம்ப அருமையாக இதுக்கு உதவி பண்ணும். அப்புறம் கீரைகள், கீரைகள் சாப்பிட்றது மூலமாக கால்சியம் உங்களுக்கு நல்லா கிடைக்குது. நட்ஸ் அண்ட் சீட்ஸ், நல்ல நட்ஸ் அண்ட் சீட்ஸ் பாருங்கள். நீங்களே நட்ஸ் ஒவ்வொரு நட்ஸுக்கும் கூகுள் பண்ணி பாருங்கள், அதில் இருக்கிற உங்களுக்கு என்னென்ன கண்டென்ட்ஸ் இருக்குங்கிறத அதை சொல்லிடுவாங்க, இருக்கும். ஸோ அதை பார்த்து உங்களுக்கு தேவையான கலோரிஸ் தேவையான அளவுக்கு நட்ஸ் எடுத்துக்கோங்க. சீட்ஸ், எல்லா சீட்ஸும், பம்கின் சீட்ஸ், செசமி சீட்ஸ், இந்த மாதிரி நிறைய சீட்ஸ் இருக்குது. எல்லா சீட்ஸ்லையுமே நீங்கள் எந்த சீட்ஸ் வேணாலும் எடுக்கலாம். இது எல்லாத்துலேயுமே வந்து பி டுவெல்லும் இருக்குது. அதே சமயத்தில் தேவையான மினரல்ஸ் உறிஞ்சப்படுறதுக்குரிய பி டுவெல் உறிஞ்சப்படுறதுக்கும் பி டுவெல் சிந்தசைஸ் ஆகிறதுக்கும் தேவையான மினரல்ஸும் நல்ல இன்டெஸ்டைனில் இருக்கிற பாக்டீரியாஸை க்ரோத் பண்ணுறக்குரிய விஷயங்களும் இந்த நட்ஸ் அண்ட் சீட்ஸில் இருக்குது. ஓகே, எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேணும் பழைய சாதம் கேழ்வரகுனா ஓட்ஸ் ஓட்ஸ் எடுத்துக்கோங்க. ஆனால் ஓட்ஸும் எப்படி இருக்கணும்னா நிறைய ரெசிபிஸ் பாருங்கள். ஓவர் நைட் சோக் ரெசிபிஸ்னே இருக்கும் இந்த ஓட்ஸ் பொறுத்த வரைக்கும். நைட் ஃபுல்லாக வந்து அதையுமே தயிரில் ஊற வச்சு அதுலேயும் என்னென்ன விஷயங்கள் நட்ஸ் அண்ட் சீட்ஸ் என்னென்ன போடலாம் காலையில் அப்படிங்கிற ரெசிபிஸ் நிறைய சேனல்ஸ் இருக்குது. ஸோ அதை பார்த்து தெரிஞ்சு அந்த நட்ஸ் அண்ட் சீட்ஸோடு சேர்ந்து இந்த ஓவர் நைட்டை நைட் ஃபுல்லாக ஊற வச்ச ஓட்ஸ் அதை தயிரில் வச்சு வச்சுருப்பாங்க. ஸோ அப்படியும் எடுக்கலாம். இத்தனை வெரைட்டிஸ் இருக்குது. பழைய சாதம் தான் எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. சில இதெல்லாம் வந்து பீட்ரூட்டில் கூட இந்த மாதிரியான நைட் ஃபுல்லாக வச்சு அதை ஒரு ஒரு வாரம் அப்படியே ஊற வச்சு பண்ணுற சில ரெசிபீஸ்லாம் இருக்குது. ஸோ அதுலேயும் நிறைய பாக்டீரியாஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபர்மெண்டட் ஐட்டம்ஸ்க்கு நிறைய ரெசிபீஸ் பாருங்கள். ஃபர்மெண்டட் ஐட்டம்ஸ் நிறைய புளித்த விஷயங்கள் யூஸ் பண்ண பண்ண நீங்கள் எடுக்கிற பி டுவெல் உணவுகளும் அப்சர்வ் ஆகும், பி டுவெல்லும் ஃபர்மெண்டட்லேருந்து கிடைக்கும். ஸோ இதை இதுக்கப்புறம் சப்ளிமெண்ட்ஸாக என்ன எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வெஜிடேரியன்ஸ்க்கு ஸ்பைரோலினா கடல் பாசின்னு டேப்லெட்ஸ் கிடைக்கிது. மார்னிங் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரே ஒரு டேப்லெட், நீங்கள் அதை நல்ல ஒரு பிராண்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லை ஹோமியோபதி ஷாப்பில் போனீங்கன்னா அவங்களே நல்ல பிராண்ட் கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ அந்த ஸ்பைரோலினால அவ்வளோ பி டுவெல் இருக்குது. அதுவும் இயற்கையாக கிடைக்கிற ஒரு விஷயந்தான், அது வந்து சிந்தட்டிக் வெர்ஷன் கிடையாது. ஸோ நீங்கள் ஸ்பைரோலினாலையும் நீங்கள் நல்லா உங்களுக்கு பி டுவெல் கிடைக்கிது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, வெறுமனே பி டுவெல் அப்படிங்கிற ஒரு விஷயம் பி டுவெல் டைரெக்டாக கொடுக்கறதுனால மட்டும் கிடைக்க போகிறது கிடையாது. உங்களோட டைஜஷனை சரி பண்ணணும். ஒரு சிலருக்கு லோ ஆசிட் உடம்புல இருக்கலாம், ரொம்ப சாப்பாட்டு வழிமுறைகளை சரியாக ஃபாலோ பண்ணாமல் ஆசிடே இல்லாமல் இருக்கலாம். கொஞ்சம் ஏஜ் போனதுக்கப்புறம் அந்த ஆசிட் லெவலும் குறைஞ்சிரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய வயதானவர்களுக்கு வந்து b twelve deficiency இருக்கும். அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒவ்வொரு வேளையும் காலையிலையும் மத்தியானமும் மட்டும் அட்லீஸ்ட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஆப்பிள் சைடர் வினிகர் ஒரு டீஸ்பூன் எடுத்து மிதமான சுடுதண்ணியில் கலந்து குடிச்சிட்டு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா அவங்களுடைய சத்தான உணவுகள் அவங்க எடுத்தாங்கன்னா அந்த அப்சர்ப்ஷன் நல்லாயிருக்கும். ஏன்னா ஆப்பிள் சைடர் வினிகருமே வந்து ஃபர்மெண்ட்டான ஒரு விஷயம்தான். ஸோ நம்ம நம்மளா வந்து ஃபர்மெண்ட் கொடுத்தும் டெம்பரவரியாக ஒரு ஆசிட் கொடுத்தும் நம்மளோட பசியை தூண்டி நம்மளோட ஆசிட் லெவலை தூண்டி அதிகமாக கொடுத்து சாப்பாடை வந்து நம்ம டைஜஸ்ட் பண்ண வைக்கிறோம். ஸோ இன் இதுவும் வந்து ஒரு ஒரு ஏஜ் பீப்புள் இல்லை நிறைய பேர் எல்லாருமே யாருக்கெல்லாம் பி டுவெல் கூடவே இல்லை அல்சர் இருக்குது அப்படின்னா, அல்சர் இருக்கும்போது இது இது வந்து சாப்பாடுக்கு முன்னாடி குடிக்கும்போது ஒரு சிலருக்கு எரிச்சல் தூண்டும். அப்படி இருக்குன்னா சாப்பிட்ட உடனே இதை குடிச்சிங்கன்னா அந்த எரிச்சல் வந்து இருக்காது. அளவையுமே ஒரு டீஸ்பூன்றதை அரை டீஸ்பூனாக முதல் எடுத்துட்டிங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு அல்சர் இருந்தாலுமே அந்த புண்ணையுமே இது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆற்ற ஆரம்பிக்கும். பட் ஆனால் சாப்பிட்டதுக்கு அப்புறம் எடுத்துக்கோங்க. ஓகே, இதை சரி பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையான ரெண்டு முத்ராஸ் இருக்குது. ஒன்று பிருத்திவி முத்ரா, இன்னொன்று பிராண முத்ரா. பிருத்திவி முத்ரா அப்படிங்கிறது உங்களோட டைஜஷனை அப்சர்வ்ஷனை அப்சர்வ் தன்மையை கூட்டுறது. பிராண முத்ராங்கிறது அதோட சிம்டம்ஸ், அதாவது ரத்த ஓட்ட குறைபாடு இருக்கு இல்லையா, ஸோ அந்த ரத்த ஓட்டத்தை சரி பண்ணுறதுக்கு பிராண முத்ரா வந்து பண்ணலாம். பிருத்திவி முத்ராங்கிறது நம்மளோட மோதிர விரலையும் பெருவிரலையும் கனெக்ட் பண்ணி இப்படி இப்படி பண்ணுறது தான் பிருத்திவி முத்ரா. ஒவ்வொரு வேளையுமே சாப்பாட்டுக்கு முன்னாடி பதினைந்து நிமிடங்கள் இதை பண்ணிட்டு, நான் சொன்ன அந்த ஆப்பிள் சைடர் வினிகரை எடுக்கலை, எனக்கு அது பிடிக்கலங்கிறவங்க இந்த முத்ராவை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா உடம்புல வந்து அந்த டைஜஷன் ஃபயர் தீ வந்து உருவாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்ற நல்ல சாப்பாடு சாப்பிட்டீங்க அப்படின்னா அதை வந்து சத்துக்களாக மாத்திர தன்மை அதிகரிக்கப்படும். அடுத்து வந்து பிராணமுத்ரா. அது சுண்டு விரல் மோதிர விரல் ரெண்டையும் பெருவிரலோட கனெக்ட் பண்ணுங்க. இது வந்து எப்போ வேணால் பண்ணலாம். இப்போ நீங்கள் வாக்கிங் போயிட்டே இருக்கீங்க, இல்லை சும்மா உட்காந்து டிவி பார்த்துட்ருக்கீங்க, அப்போ அப்படி வச்சுட்டு மடியில் வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு நாற்பத்தைந்து நிமிடங்கள் மேக்சிமம் பண்ணலாம். இதை எப்போ வேணாலும் பிரித்து பண்ணலாம். இது எதுக்காகனா நான் சொன்ன மாதிரி சிம்டம்ஸ், உங்களுக்கு வர்ற அந்த பி டுவெல் டிஃபிஷியன்சினால் வர்ற சிம்டம்ஸை வந்து இது கரெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அந்த ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்கும். அதே மாதிரி இதுலேயுமே வந்து நம்ம நம்மளோட எர்த் எலிமெண்ட்டையும் நம்ம சரி பண்ணுறதுனால டைஜஷனும் சரியாக ஆரம்பிக்கும். இந்த ரெண்டு முத்திரையுமே உங்களுக்கு இந்த பி டுவெல்ல வந்து நல்லாவே ரைஸ் பண்ண ஆரம்பிக்கும், நல்ல உணவுகளோட சேர்த்து செய்யும்போது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், வெறுமனே எல்லாரும் வெறும் பி டுவெல் குறைபாடு அப்படின்னு போகாமல் உடம்புல அதை எப்படி உட்கிரகிக்கிற தன்மையை கொண்டு வர்றது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக ரொம்ப சீக்கிரமாகவே இந்த பி டுவெல் டிஃபிஷியன்சியை வந்து உங்களால் சரி பண்ண முடியும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த தகவல் ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய லேடிஸ், அதுலேயும் முப்பத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு அந்த மெனோபாஸ் பீரியட் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை ரொம்ப இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா கண்டிப்பாக அவங்க எல்லாருமே ஆல்ரெடி தைராய்டு குறைபாடுலையும் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே இந்த உணவு முறைகளும் இந்த நான் சொன்ன முத்திரைகளும் ரொம்ப உபயோகமாக இருக்கும். யாரெல்லாம் இந்த டிஃபிஷியன்சியில் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.